Radio City, Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் vijay sethupathi நடிப்பில் வெளிவந்திருக்கும் maharaja. ஸோ maharaja திரைப்படம் வந்து நம்ம சேதுனாக்கு 50வது திரைப்படம். 50 படம் தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணும். ஏன்னா அவர் வந்து நிறைய கேமியோஸ், கெஸ்ட் அப்பியரன்ஸ், பல லாங்குவேஜில் நிறைய வெப் சீரிஸ் முதற்கொண்டு எக்கச்சக்க படங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ தான் 50 வராருன்றதே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். பட் இந்த ஒரு 50வது திரைப்படத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள் சொல்லிக்கலாம் from team Radio City. And coming to the film Maharaja சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஸ் யூஷுவல் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து என்றைக்குமே குறை சொல்ல முடியாது. இதில் கொஞ்சம் ஆக்ஷன் ஸ்டண்ட்லாம் சேர்த்து இன்னும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சேதுனாவோட ஸ்டண்ட் வந்து நிறைய படத்தில் பார்த்துருப்போம். இந்த படத்தில் குறிப்பாக வந்து ஒரு கோபத்தோட, ஒரு பழி வாங்குற கோபத்தோட ஒரு ஸ்டண்ட்டோட வெளிப்பாடுன்றது சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்டர்வல் போர்ஷன்லாம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஒரு காமன் மேன், ஒரு பொண்ணுக்கும் ஒரு அப்பாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், காமன் மேனாக இருக்கிற ஒரு பர்சன் அவருக்கு லைஃப்பில் ஒரு சில பிரச்சனைகள், எதிர்பாராத பிரச்சனைகள் வருது. அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறாருன்றது அந்த கதைக்களமாக இருக்குது. ஸோ இந்த கதையில் என்ன பிரச்சனைனா, நான் இப்போது அந்த ரிவ்யூவாக சொல்லும் போது கூட எந்த விஷயம் சொன்னாலும் அது ஸ்பாய்லராகவோ அந்த அந்த ட்விஸ்ட்ன்றது ரிவீல் ஆகிடும். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்டலாக சொல்கிறேன். சேதுனோட performance was as usual awesome. அதுக்கும் அந்த வாழ்த்துக்கள். அனுராக் கஷ்யப் நம்ம லியோ படத்தில் பார்த்துருப்போம், வருவார், சுட்ட ஒரு நெஞ்சில் புல்லட் வாங்குவா செத்துருவார், அவ்வளோதான் பார்த்துருப்போம். பட் இந்த படத்தில் ஒரு ஃபுல் லென்த் ஒரு கேரக்டராக மல்டிபிள் டைப் ஆஃப் எமோஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. அண்ட் ஒரு வில்லனிக்கான ஒரு ரோலாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சூப்பரான எமோஷனல் ரோலாக இருக்கட்டும், எல்லாமே கன்வே பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த என்டையர் ஸ்டார் காஸ்ட்டுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்க்ளூடிங் நட்டி சார்லேருந்து, சிங்கம் புலிலேருந்து, அண்டு மணிகண்டன், இந்த பாய்ஸ் படத்தில் மணிகண்டன் ஒருத்தர் வரல, அவரில் ஆரம்பித்து மம்தா மோகன்தாஸ் நடிச்சதாக இருக்கட்டும், அபிராமி நடிச்சதாக இருக்கட்டும், நிறைய பேர் எக்கச்சக்க ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து தன்னோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை சூப்பராக கொடுத்துருக்காரு டேரக்டர் நித்லியன் அவர்கள். ஸோ டேரக்டர் நித்லியனை பற்றி சொல்லணும்னா, குரங்கு பொம்மை படம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்க்ரீன் பிளே, அந்த நரேஷன் ஆஃப் the கதை அப்படின்றது ரொம்ப புதுசாக இருக்கும் இல்லையா? அந்த படம் பார்த்து ரிலேட் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக மகாராஜாவும் கிட்டத்தட்ட ஒரு டைப் ஆஃப் ஸ்க்ரீன் பிளே நரேஷனாக தான் இருக்கும். எது எப்போ வந்து நடக்குது, எப்போ வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்லேயே வந்து படத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ட் சில விஷயங்கள்லாம் டெஃபினட்டாக சொல்கிறேன், தேட்டரில் வந்து ஆடியன்ஸில் உட்காந்து பார்க்கும்போது பா இப்படியா அப்படி எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சில சஸ்பென்ஸ்லாம் வச்சிருக்காரு. அண்ட் கூடவே சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ப்ரிடிக்டபிளாகவும் இருக்கும். அதை சினிமாவில் ஒன்றும் பண்ண முடியாது. அதை தாண்டி இந்த படம் ஃபுல்லாக பார்க்கும்போது vijay sethupathi 50வது படத்துக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற ஒரு படமாக வந்து அவர் கொடுத்துருக்காரு. And entire cast and crew வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பரான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லா நடிகர்களும் நடிச்சு தள்ளிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் இந்த 50வது படத்துக்கு மேலே vijay sethupathi அண்ணா வந்து தனியாகவே நிறைய படங்கள் ஆஸ் ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோவாக நிறையா படங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்றது ஃபேன்ஸான எங்களோட ஒரு கருத்து. ஸோ இந்த படம் டெஃபினட்டாக தேட்டரில் ஃபேமிலியோட பார்க்குறதுக்கு ஒரு நல்ல திரைப்படமாக இருக்கும். அதில் ஒரு சில கருத்துக்களை முன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் நிறைய பேருக்கு ரிலேட் ஆகும். ஸோ இன்னும் ஒரு சூப்பரான படத்தோட இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர், டடா.
Radio City, Radio City.